வாழ்க வளமுடன் ஓம் நமச்சிவாய அனைத்து தமிழ் உள்ளங்களுக்கும் வணக்கம் தென்மேற்கு பருவமழை தொடங்க போகும் அற்புதமான மாதம் இந்த ஜூன் மாதம் ஆகும் வைகாசியும் ஆணியும் இணைந்த மாதம் கோவில்களில் திருவிழாக்கள் நிறைந்த மாதம் அப்பேற்பட்ட இந்த ஜூன் மாதத்தில் நடக்க இருக்கும் ஒரு சில கிரகங்களின் பயிற்சிகள் மிக மிக முக்கியமானவையாக கருதப்படுகின்றன ஒரே சமயத்தில் பல கிரகங்கள் அதிக பலம் பெற்று ஆட்சியாக அமரும் அமைப்பு இந்த ஜூன் மாத கிரக பயிற்சியில் ஏற்படுகிறது இந்த ஆண்டு ஜூன் மாதம் நடக்கும் பயிற்சிகளில் மிக மிக முக்கியமான ஒன்று செவ்வாய் பயிற்சியாகும் சில மாதங்களாகவே பகை கிரகங்களுடன் சஞ்சரித்து வந்த செவ்வாய் பகவான் தற்போது தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார் ராகுவிடம் இருந்து விலகி தனித்து பயணம் செய்வது பல ராசிகளுக்கு யோகம் கொடுக்கும் ஜூன் ஒன்னாம் தேதியே செவ்வாய் பகவான் ராசிக்கு இடப்பயிற்சி ஆகின்றார் சுக்கிர பகவான் ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார் இது லட்சுமி நாராயண யோகத்தை ஏற்படுத்தும் சூரிய பகவான் ஜூன் பதினைந்தாம் தேதி மிதுன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் இது ஆணி மாத பிறப்பை குறிக்கும் மிதுன ராசியில் பயிற்சி அடையும் புதன் பகவானால் மூன்று ராஜயோ உண்டாகும் சனி பகவான் மாத இறுதியில் அதாவது ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வக்கர பயிற்சி அடைகிறார் சனியின் பார்வையில் செவ்வாய் சனி மற்றும் செவ்வாய் ஆட்சி பலம் போன்றவைகளால் சில நெருக்கடிகளை உண்டாக்கும் குரு பகவானின் சுப பார்வை கன்னிராசியில் இருக்கும் கேது பகவானின் மீது படுவதால் ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்படும் இந்த கிரக பயிற்சிகளின் காரணமாக மிதுன ராசியில் பூதாதித்ய யோகம் சுக்ராதித்ய யோகம் கஜலட்சுமி ராஜயோகம் உருவாகிறது இதன் காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் பதவி உயர்வும் வரவும் கிடைக்க வாய்ப்புள்ளது இனி உங்கள் ராசிக்கான பலன் என்ன என்பதனை பற்றியும் அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மேற்கொள்ள வேண்டிய பரிகாரம் என்ன என்பதனை பற்றியும் காண்போம் மகர ராசி அன்பர்களே உங்கள் ராசிநாதன் இரண்டாம் இடத்தில் உள்ளார் உங்கள் ராசியை குரு பார்ப்பதனால் பத்த கஷ்டங்களில் இருந்து படிப்படியாக வெளிவருவீர்கள் இந்த மாதம் எதையும் சமாளிக்கும் மன தைரியம் உண்டாகும் இதுவரை சந்தித்து வந்த பிரச்சனைகளை ஒப்பிடும் போது இனிவரும் பிரச்சனைகள் பெரிதும் பாதிக்காது இந்த ஜூன் மாதத்தை பொறுத்தவரை இது ஒரு நல்ல மாதமாகவே அமையும் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் இருக்கும் ராகு பகவான் நல்ல ஒரு அமைப்பில் உள்ளார் சகோதர சகோதரிகளின் ஆதரவு இருக்கும் எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தொடர்ந்து முயற்சி செய்யுங்கள் சுற்றார் உதவியால் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும் நண்பர்கள் உறவினர்கள் தானாக முன்வந்து உதவுவார்கள் நான்காம் அதிபதி நான்காம் இடத்திற்கே வந்து விட்டதால் கனவு வாகனம் கனவு இல்லம் வாங்குவதற்கான சூழல் உள்ளது ஐந்தில் இருக்கும் குருவால் புத்திரபாக்கியம் உண்டாகும் பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும் நிலுவையில் உள்ள வழக்குகளில் தீர்ப்பு உங்களுக்கு சாதகமாக அமையும் வெளிநாட்டு வேலைக்காக காத்திருப்போருக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும் அரசு தேர்வு எழுதுவோருக்கு நல்ல ஒரு காலகட்டமாகும் அலுவலகத்தில் தனி மரியாதை உண்டாகும் செய்யும் வேலையை மன திருப்தியுடன் செய்து பாராட்டுகளை பெறுவீர்கள் வேலையில் இதுவரை தள்ளிப்போன பதவி உயர்வு இடமாற்றம் தற்போது முயற்சி செய்தால் கிடைக்கும் வியாபாரத்தில் இருந்த மந்தத்தன்மை நீங்கும் போட்டிகள் குறையும் வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும் தேங்கியிருந்த சரக்குகள் விற்று தேரும் லாபம் இரட்டிப்பாகும் வேலையாட்கள் மிகவும் ஒத்துழைப்பாக இருப்பார்கள் கூட்டு தொழில் செய்பவர்கள் பங்குதாரர்களிடம் பேசும்போது எச்சரிக்கையாக இருக்கவும் ஒன்பதாம் இடத்தில் இருந்த கேதுவால் குடும்பத்தில் பல பிரச்சனைகள் இருந்திருக்கும் தந்தை மற்றும் தந்தை வழி உறவினர்கள் இடையே கருத்து வேறுபாடுகள் இருக்கும் இந்த பிரச்சனைகள் எல்லாம் இம்மாதம் சரியாகிவிடும் குடும்பத்தில் அமைதி நிலவும் கணவன் மனைவிக்கு இடையே அன்பு பாசம் காதல் உண்டாகும் பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வார்கள் புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வரும் வாய்ப்பு உண்டாகும் தொலைதூர பயணமும் அதனால் ஆதாயமும் உண்டு திருமணத்திற்கு உண்டான முயற்சிகளில் ஈடுபடலாம் நல்ல வரன் அமையும் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த இன்னல்கள் படிப்படியாக குறையும் நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் விலகும் மனம் விட்டு பேசுவதன் மூலம் தெளிவு பிறக்கும் நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் குறையும் அவ்வப்போது வயிற்றில் சிறு சிறு பிரச்சனைகள் தோன்றி மறையலாம் பெண்களை பொறுத்தவரை இம்மாதம் மனதில் புதுவிதமான ஆசைகள் உண்டாகும் தனம் சார்ந்த சிந்தனைகள் மேம்படும் குடும்ப உறுப்பினர்கள் வழியில் ஒத்துழைப்பு கிடைக்கும் பார்வை தொடர்பான பிரச்சனைகள் விலகும் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுவீர்கள் சஞ்சலமான சிந்தனைகளை தவிர்ப்பது நல்லது சுபகாரிய முயற்சிகள் கைகூடி வரும் மாணவர்களுக்கு உயர்கல்வி தொடர்பான தேடல் அதிகரிக்கும் புதிய விஷயங்களில் ஆர்வத்தோடு கலந்து கொள்வீர்கள் இணையம் சார்ந்த துறைகளில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள் விளையாட்டுப் போட்டிகளில் ஈடுபட்டு பரிசுகளை பெறுவீர்கள் ஆசிரியர்களின் ஆலோசனைகள் புதிய மாற்றத்தை ஏற்படுத்தும் கலைத்துறையில் இருப்பவர்கள் சஞ்சலம் இன்றி செயல்படவும் ஓவியத் துறைகளில் புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் வெளிவட்டாரத்தில் மதிப்பும் ஆதரவான சூழலும் உண்டாகும் அரசு வகையில் உதவிகள் கிடைக்கும் விளம்பரம் தொடர்பான துறைகளில் அனுகூலம் உண்டாகும் அரசியல்வாதிகள் மனசாட்சி செயல்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டாகும் சிந்தனைகளை செயல்படுத்தும் போது அலட்சியமின்றி செயல்படவும் உடன் இருப்பவர்களால் மாற்றமான அனுபவம் ஏற்படும் நிர்வாகத்தில் சில மாற்றங்களை செய்வதற்கான சூழல் அமையும் ஆன்மீக பணிகளில் ஆர்வம் உண்டாகும் புதன்கிழமை தோறும் நல்லெய் தீபம் ஏற்றி பெருமாளை வழிபாடு செய்து வர சுபகாரியங்கள் கைகூடி வரும் சிறப்பு பரிகாரங்கள் கோதுமை மாவினால் சிறு சிறு உருண்டைகளாக ஏழு அல்லது பதினாலு அல்லது ஏழின் மடங்குகளில் உருண்டை செய்து கொள்ளவும் குங்குமத்தில் கொஞ்சம் நீர் விட்டு அதை வன்னி குச்சி அல்லது மாதுளை மர குச்சியால் தொட்டு கோதுமை உருண்டையில் ஸ்டீம் என்று எழுதி அதை குளம் ஆறு அல்லது கோவில் தெப்ப குளத்தில் உள்ள மீன்களுக்கு போடவும் எழுதிய பின்னர் ஸ்டீம் என்பது அழிந்துவிட்டாலும் பரவாயில்லை இவ்வாறு வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்துவர லட்சுமியின் அருள் உண்டாகி தட்டுப்பாடு நீங்கி செல்வம் சேர தொடங்கும் வெண் கடுகு சிறிது இரண்டு பத்தல் மிளகாய் மூன்று கல் உப்பு பச்சை கற்பூரம் மூன்று இவை அனைத்தும் சேர்த்து வெள்ளை துணியில் போட்டு பின்பு அதை முடிந்து நல்லெண்ணெயில் நனைத்து வீட்டின் முன்பு இரவு பத்து மணிக்கு மேல் எரிக்க ஏவல் சூனியம் விலகும் தூங்கும்போது யாரோ அமுக்குவது போன்று இருப்பது சிறுவர்கள் பயத்தில் சிறுநீர் கழிப்பது போன்ற தொந்தரவுகள் இருந்தால் படிகார கற்களை தூங்கும் அறையில் அல்லது தலையணைக்கு கீழே வைக்க வேண்டும் தோல்வி அவமானம் எதிர்ப்புகள் ஆகியவற்றை சமாளிக்கும் மன வலிமையை அதிகரிக்க வாராகி அம்மனை மனதார வழிபட்டால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும் முடியவே முடியாது என்று நினைத்து கொண்டிருக்கும் காரியத்தை கூட உடனே முடித்து காட்டும் வல்லமை படைத்தவள் வாராகி அம்மன் இந்த வாராகி அம்மனுக்கு எட்டு சனிக்கிழமையில் சுத்தமான மண் அகல் விளக்கு ஒன்றை எடுத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கொள்ள வேண்டும் ஒரு கருநீல துணியை கட்டமாக வெட்டி அதில் கொஞ்சம் வெண்கருகு சேர்த்து எல் தீபம் ஏற்றுவது போல முடிந்து கொள்ள வேண்டும் காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரையிலான காலகட்டத்தில் அல்லது இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்துவிட வேண்டும் எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர் புகழ் மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன் இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க நன்றி வணக்கம் ஓம் நம சிவாய சிவாய நம